கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல ஒரு நீதிமொழி சொல்லும்போது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனோட சத்துரு கூட அவனோட சமாதானமா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நமக்கு சத்துருக்கள், சத்துருங்கிறது பிரதானமா பிசாசு தான் சத்துரு. மனுஷ ரீதியாக சிலவங்களுக்கு நமக்கு வந்து கோவங்கள், பிரச்சனைகள் வரலாம். பக்கத்து வீட்லயோ, ஏத்த வீட்டு சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லா இடமும் நமக்கு வந்து ஆஹ் கண்டிப்பா எதிரானவங்க இருப்பாங்க. ஏதோ ஒரு வழி, ஏதோ ஒரு விஷயத்துல பகைக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க நம்ம எந்தாலும் அப்படி போட்டு அவங்க அப்படியே ரொம்ப அவங்களுக்கு ஏதாவது ஆகட்டு அதெல்லாம் இல்லை. கத் வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களும் சமாதானமா இருப்பாங்க. ஒரு உண்மையா கர்த்தரோட பிள்ளையா இருந்தா உன் சத்துருவா இருக்கானா அவன் கூட உனக்கு சமாதானமாவான், சமாதானமா வாழ்வான். ஒரு சமாதானமான வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பாரு. உங்களுக்கும் ஐயோ ஆண்டவரே இவன் கோவப்பட்டனே எதுவும் இல்லை, ஒரு சமாதானமான வாழ்க்கை. ஏன்னா பைபிள்ல அது இயேசு கிறிஸ்துவ பேரை சமாதான பிரபு. கர்த்தர் வேதத்துல சமாதானம் பிரதானமானது. ஆக்சுவலா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விசேஷ சமாதானம் வந்துருக்காரு. வேதத்தின்படி இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி நம்ம வாழ்வோம் வாழ்வோமானால் நமக்கு கிடைக்கிற பெரிய விஷயம் என்னன்னா சமாதானம். இந்த உலகத்தை வாழும் நாட்கள்ல ஒரு சமாதானம் அப்படி நிம்மதி, ஒரு ஒரு நம்ம ஏதோ சின்ன உணவு கூட சாப்பிட்டாலும் பெரிய உணவு சாப்பிட்டாலும் ஒரு சமாதானத்தோடு வேலை செஞ்சு வந்து தூங்குறது பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் எத்தனை கோடி கிடைச்சாலும் கிடைக்காது. அந்த சமாதானத்தை உங்களுக்கு தருவேன்னு கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம இந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம ஏதோ ஒரு விதத்துல அது பிரச்சனைகளா இருக்கலாம், இல்லை இல்லை நபர்களா இருக்கலாம், எல்லாருமே சத்துருவா எதுவா இருக்கலாம், உலக உலக ரீதியான ஒரு சில நபர்களா இருக்கலாம், சில எந்த காரியம் வந்தாலும் எல்லா நபரோடையும் நம்ம இந்த கர்த்தர்ட்ட ஒரு ஒரு விஷயம் ஒத்து ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வழியை கர்த்தருக்கு பிரியமாக மாற்ற ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே என்னுடைய வழிகள் உமக்கு பிரியமா இல்லைன்னா ஒரு விஷயம் மன்னிங்கன்னு எல்லாரும் மன்னிப்பு கேளுங்க. உணர்த்தப்பட்ட பாவத்தை அறிக்கிட்டு மன்னிப்பு கேளுங்க. உங்க கத் உங்களோட வழிகள், நீ என்ன செய்றீங்க, நீ என்னென்ன என்னென்ன காரியம் செய்றீங்க, என்ன பேசுறீங்க, என்ன சிந்திக்கிறீங்க, இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். இதுல அவங்க அவருக்கு பிரியமாக இருப்பீங்க. ஆனா கண்டிப்பா அதிவிரைவில் உங்க எல்லா சத்துருக்களும் உங்க உலக ரீதியாக அதாவது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களா இருக்கலாம், நண்பர், ஏதோ ஒருத்தவங்க எல்லாருமே உங்களோடு உங்களோட சமாதானமா இருப்பாங்க. நீங்களும் சமாதானத்தோடு வாழ்வீங்க. இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.